தொழிலதிபர்களான அதானி, அம்பானியிடமிருந்து காங்கிரஸ் கட்சி டெம்போ நிறைய லஞ்ச பணம் வாங்கியதாக குற்றம் சாட்டும் பிரதமர் மோடி அந்த இரண்டு தொழிலதிபர்களையும் இன்னும் ஏன் கைது செய்யவில்லை என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கேள்வி எழுப்பியுள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் தேர்தல் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய மல்லிகார்ஜுன கார்கே அடுக்கடுக்கான கேள்விகளை பிரதமர் மோடிக்கு முன்வைத்துள்ளார். இந்த மாத தொடக்கத்தில் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் மோடி தொழிலதிபர்கள் அதானி, அம்பானியிடமிருந்து காங்கிரஸ் கட்சி டெம்போ நிறைய பணத்தை லஞ்சமாக பெற்றதாக புதிய குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். இதனாலேயே மக்களவைத் தேர்தல் தொடக்கத்திலிருந்து அம்பானி குறித்தும் அதானி குறித்தும் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி விமர்சனம் செய்யவில்லை என்றும் பிரதமர் மோடி விமர்சனம் செய்திருந்தார். இதற்கு இன்றைய ஜார்க்கண்ட் மாநில கூட்டத்திலும் பதிலளித்த மல்லிகார்ஜுன கார்கே காங்கிரஸ் கட்சிக்கு டெம்போ நிறைய லஞ்ச பணம் அனுப்பிய அதானி, அம்பானியை கைது செய்யாதது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் ஹேமந்த் சோரனை நில மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டதை போன்று அதானி, அம்பானியை பாஜகவின் திடகாத்திரமானவர் கைது செய்திருக்க வேண்டாமா என்று கார்கே கேள்வி எழுப்பியுள்ளார்.
बोल रहे कि कांग्रेस वाले अदानी अंबानी घर से अब ट्रक निकल रहे और उसीलिए कांग्रेस वाले बात नहीं कर रहे। अरे भाई, ईडी तुम्हारे पास है, इनकम टैक्स डिपार्टमेंट तुम्हारे पास है और सीबीआई तुम्हारे पास है। अगर कांग्रेस के घर को अगर जा रहा था तो तुम क्या सो रहे थे? या हेमंत सोरेन को कुछ सबूत नहीं, उनको पकड़ते हो, अदानी और अंबानी को क्यों नहीं पकड़े? ट्रक में पैसा आ रहा है, बस में पैसा आ रहा है, जीप में पैसा आ रहा है, तुम क्या कर रहे थे? हेमंत सोरेन के पैसे तुमको मिलते हैं, लेकिन अदानी अंबानी के पैसे नहीं मिलते। और वो भी कांग्रेस को वो लोग ब्लेम करते, दोष देते हैं।
இதற்கிடையே உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி தொகுதியில் போட்டியிடும் ராகுல் காந்தி மீண்டும் அதானி, அம்பானி ஆகியோரை பற்றி விமர்சித்து பேசினார். பாஜக அரசு கொள்கை விதிகளை வகுக்கும் போது இந்த இருவருக்கும் சாதகமாக நடந்து கொள்வதாக ராகுல் காந்தி மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.